நண்பர்களே வணக்கம். இந்த வீடியோவில் நாம் மாலிக் கபூருக்கும் சோமநாதபுரத்திற்கும் உள்ள தொடர்பை பார்க்க போகிறோம். அது என்ன தொடர்பு? சோமநாதபுரா என்ற டவுன் கர்நாடக மாநிலத்தில் மைசூரிலிருந்து முப்பத்தெட்டு கிலோமீட்டர் தூரத்திலும் பெங்களூரிலிருந்து நூற்றி நாற்பது கிலோமீட்டர் தூரத்திலும் உள்ளது. காவிரி கரையில் அமைந்துள்ள அழகிய கிராமம் இது. ஹொய்சல வம்சத்தாரால் கட்டப்பட்ட சென்ன கேசவ பெருமாள் என்ற கோவில் மிக அற்புதமாக இந்த பட்டினத்தில் விளங்குகிறது. இதற்கும் மாலிக் கபூருக்கும் என்ன தொடர்பு? ஹொய்சல மன்னரான நரசிம்மா த்ரீயின் கீழே தண்டநாயகனாக இருந்த சோமநாதன் என்ற அதிகாரியால் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டில் அவருக்கு கிடைத்த தானமாக கிடைத்த வில்லேஜில் கட்டப்பட்ட கோவிலாகும் இது. இதோ நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது அந்த கோயிலின் வெளிப்புறச் சுவர், கருங்கல்லால் ஆனது. அதற்கு முன்பு ஒரு கொடிக்கம்பம் இருக்கிறது. அதன் மீது ஒரு காலத்தில் கருடாழ்வாரின் ஒரு பெரிய உருவ சிலை இருந்ததாக கூறப்படுகிறது. சனாதன தர்மத்தில் இந்துயிசத்தில் வைஷ்ணவ சம்பிரதாயத்தை அடியொற்றி எழுப்பப்பட்ட கோயிலாகும் இது. பாகவதம் விஷ்ணுவை ஆயிரத்தெட்டு நாமங்களால் போற்றுகின்றது. அதில் மூன்று ஜனார்தனா, கேசவா, வேணுகோபாலா என்பது. இந்த மூன்று நாமங்களில் அமைக்கப்பட்ட முக்கூடல் உள்ள ஒரு கோவிலாகும் இந்த சென்ன கேசவ பெருமாள் கோவில். இதை அமைத்தவருடைய பெயரிலேயே, அதாவது சோமநாதர் என்ற பெயரிலேயே சோமநாதபுரம் என்று அழைக்கப்படுகிறது. கர்நாடக மாநிலத்தில் பேலூர், ஹலபேடு, சோமநாதபுரா இவை மூன்றும் ஹொய்சல மன்னர்களின் அற்புதமான கட்டடக்கலைக்கு எடுத்துக்காட்டுகளாக விளங்குகின்றன. இதில் லட்சக்கணக்கான சிற்பங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. பாகவதம், ராமாயணம், மகாபாரதம் இவற்றில் உள்ள கதைகள், புராண கதைகள் அதனுடைய வரிசை கிரமமாக இக்கோவிலை சுற்றிலும் செதுக்கப்பட்டுள்ளன. பதிமூன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்த மக்களுடைய வாழ்க்கை முறை, அவர்களுடைய போர் முறை, யானைப்படை, குதிரைப்படை, பெண்களுடைய ஆடை அலங்காரங்கள், சிகை அலங்காரங்கள் மற்றும் பல விதமான விலங்குகளுடைய அமைப்புகள், சித்திர வேலைப்பாடுகள் இவை அனைத்தும் உள்ளடக்கியவையாகும் இந்த சோமநாதபுர கோயில். அக்காலத்தில் கோயில்கள் ஆன்மீகத்திற்கு மட்டுமல்லாமல் கலை வளர்ச்சிக்காகவும் மற்றும் மக்களுடைய வாழ்க்கையினுடைய செழுமைக்காகவும் உருவாக்கப்பட்டவை. இவை அனைத்தும் அடங்கி இந்த கோயில்களுடைய நாசத்தை தான் மாலிக் கபூர் விதைத்தான். மாலிக் கபூர் டெல்லியை ஆண்ட சுல்தான் ஆகிய அலாவுதீன் கில்ஜியினுடைய இந்து அடிமை. ஒரு காலத்தில் இவன் அழகுக்காக பிடிக்கப்பட்டவன். பின்பு தன்னுடைய திறமையாலும் சுல்தானோடு கூடி உள்ள உறவாலும் அவன் தளபதி பதவிக்கு உயர்த்தப்பட்டான். அவன் ஒரு படையோடு கூடி தென்னகத்திற்கு கொள்ளையடிக்க வந்தவன். அவன் ப இந்துக்களுடைய பல கோயில்களையும் அழித்து நாசமாக்கி அதில் உள்ள செல்வங்களை அனைத்தையும் சுருட்டி கொண்டு சென்றான். கிபி பதினொன்றாம் நூற்றாண்டு முதல் பதினான்காம் நூற்றாண்டு வரை தென்னகத்தில் ஹொய்சல மன்னர்களின் ஆட்சி மிகச்சிறப்பாக இருந்தது. அவர்களுடைய கட்டடக்கலையே வித்தியாசமானது. அது திராவிடக்கலையும் அல்ல, வடநாட்டை சார்ந்த நகர கலையும் அல்ல. இதற்கு இடையில் ரெண்டும் சேர்ந்து உருவாக்கப்பட்ட ஒரு கலையே ஹொய்சலருடைய கலை. இது ஹொய்சலர்கள் காலத்தில் சோப்புக்கல் என்று சொல்லப்பட்ட கற்களால் அற்புதமான சித்திரங்களையும் சிற்பங்களையும் செய்தார்கள். இவர்களுடைய கட்டடப்பாணி வித்தியாசமானது. நட்சத்திர வடிவம் கொண்டது. அடித்தளம் நட்சத்திரமாக அமைக்கப்பட்டு மேலே பல ஸ்டெப்புகளாக கோயில் உயர்ந்து கொண்டே செல்கிறது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சென்னகேச பெருமாளுடைய கோவிலின் உள்பாகம். மேலே விதானத்தில் பதினாறு ஸ்கொயர்கள் கொண்ட அமைப்பு காணப்படுகிறது. ஒவ்வொரு ஸ்கொயரிலும் ஒரு சித்திர அமைப்பு இருக்கிறது. ஒன்றுக்கொன்று வித்தியாசமானது. ஒன்றில் உள்ளது போல அல்ல மற்றது இருக்கின்றது. பதினெட்டு தூண்களை கொண்ட இந்த முக மண்டபம் மூன்று கருவறைகளை கொண்டது. வேணுகோபாலன், கேசவன், ஜனார்தனன் என்ற மூன்று விஷ்ணு வடிவங்கள் அங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்தன. அந்த காலத்தில் இதற்கு வழிபாடுகள் முறையாக நடைபெற்றன. ஆனால் தற்பொழுது கேசவன் என்ற விக்கிரகத்தை காணவில்லை. மற்ற இரண்டு விக்கிரகங்களும் பழுதுபட்ட நிலையில் இருப்பதால் இங்கு வழிபாட்டு முறைகள் நடைபெறுவதில்லை. இது ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்டால் புராதன கலை வடிவங்களாக இன்றும் போற்றப்பட்டு வருகிறது. நண்பர்களே, நீங்களே பாருங்கள், எவ்வளவு அழகு, எவ்வளவு நேர்த்தி. ஒவ்வொரு தூணினுடைய வடிவும் அமைப்பும் பாருங்கள், ஒன்றுக்கொன்று வித்தியாசப்பட்டிருக்கிறது. மேற்கூரையில் உள்ள சித்திரங்களும் சிற்பங்களும் மிக அழகாக உருவாக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு வடிவும் மற்றொன்றிலிருந்து மிகவும் வித்தியாசமானது. இது வெளிப்புற வாயில். இதோ அந்த ஜன்னல்களை பாருங்கள். காற்றும் வெளிச்சம் வருவதற்காக ஏற்ப அது எவ்வித அழகாக உருவாக்கப்பட்டுள்ளன. வழவழப்பான தரை, கருங்கல்லில் எப்படி இவ்வளவு அழகாக செய்ய முடியும் என்பது அற்புதமாக இருக்கிறது. இது ஒரு கருவறை. இதில் இருப்பது லட்சுமி நரசிம்மர். இந்த சிற்ப வடிவங்களை உற்று நோக்குங்கள். இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசமான வடிவங்களாகும். இது வேணுகோபாலனுடைய சிலை.
இது ஜனார்தனர். இது மூலவராகிய கேசவ பெருமாள். இது ஒரிஜினல் அல்ல, தற்பொழுது வேறெங்கோ இருந்து கொண்டு வந்து இங்கு எடுத்து வைத்திருக்கிறார்கள். ஜன்னலுடைய அமைப்பு, விதானத்தினுடைய அமைப்பு, தூண்களுடைய அமைப்பு, அதனுடைய சித்திர சிற்ப வேலைப்பாடுகள் இவையெல்லாம் பார்ப்பதற்கு மிகவும் அற்புதமாக அமைந்துள்ளது. இக்கோவிலின் கட்டுமான பணி மிகவும் அற்புதமானது. செவ்வக வடிவமுள்ள ஒரு சுற்று மண்டபம், அதில் நூற்றுக்கணக்கான தூண்கள், பல சிறிய சிறிய அறைகள், ஒவ்வொன்றிலும் பல சிறிய தெய்வங்கள் இருந்திருக்க வேண்டும். இப்போது ஒன்றுமில்லை. நடுவில் உள்ள கருவறை ஒரு நட்சத்திர வடிவமான அடித்தளத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. முன்பாகத்தில் இரண்டு காவல் தெய்வங்கள் இருந்திருக்க வேண்டும், ஒன்றை காணவில்லை. ஒரு விநாயகர் சிலையும் இருக்கிறது. மேலும் மூன்று கருவறையிலும் ஒன்று கேசவருக்கும், ஒன்று வேணுகோபாலருக்கும், மற்றொரு மற்றொன்று ஜனார்தனுக்கும் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் எண்பத்தி ஒன்பது அடிக்கு எண்பத்தொம்போது அடி கருவறையாகும். பதினெட்டு தூண்கள் உள்ளன. பதினாறு ஸ்கொயர் அமைப்புகள் காணப்படுகின்றன. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசமானது. சோப்பு ஸ்டோன் என்ற கற்களால் செய்யப்பட்டுள்ளது இந்த அமைப்பு. கருவறைக்கு உள்ளே இருள் அதிகமாக இருப்பதால் மின்சார விளக்குகளை பொருத்தி அமைத்திருக்கிறார்கள். நாம் இப்பொழுது கருவறையை விட்டு வெளியே வந்துவிட்டோம். சுற்று மண்டபத்தை சுற்றி பாருங்கள். ஒரு பக்கத்தில் ராமாயண கதைகள், மற்றொரு பக்கத்தில் மகாபாரதம், அதற்கு மேலே பாகவதம் என்று புராண கதைகள் அழகிய சிற்பங்களாக உள்ளன. ஒவ்வொரு வடிவமும் ஒவ்வொரு வித்தியாசமானது. ஒவ்வொன்றுடைய ஆடை அலங்காரங்களும் தலை சிகை அலங்காரங்களும் வித்தியாசமானது. இவற்றையெல்லாம் நீங்கள் நேரில் கண்டு ரசிக்கத்தான் வேண்டும்.
நான் இவற்றையெல்லாம் கண்டு ஆச்சரியப்பட்டு போனேன். எப்படிதான் இப்படி அழகாக உருவாக்க முடியும் என்று தெரியவில்லை. எத்தகைய கலை நுட்பம் வாய்ந்தவர்கள் நம்முடைய முன்னோர்கள் என்று அதிச அதிசயித்து போகிறேன். என்னால் முடிந்தவரை உங்களுக்கு காண்பித்திருக்கிறேன். பார்த்து ரசியுங்கள். இப்படிப்பட்ட கலை வடிவங்களைத்தான் அந்த மாலிக் கபூர் அடித்து நொறுக்கி நாசமாக்கி இருக்கின்றான். என்ன மனம் அவனுக்கு இருந்திருக்கும் என்று நினைத்து பாருங்கள். மத வெறியும் ஆட்சி வெறியும் தலை தூக்கி இருந்த காலம் அது. உருவ வழிபாட்டை வெறுத்த காரணத்தால் இந்து கோயிலுக்கு ஏற்பட்ட நிலவரம் இது. இந்த கோவிலை பற்றியும் இதில் உள்ள சிற்பங்களை பற்றியும் மாலிக் கபூரின் அந்த மதவெறியை பற்றி உங்கள் கருத்து என்ன? கமெண்டில் தெரிவிக்கவும்.
என்னுடைய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள் நண்பர்களை. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் ஷேர் செய்யவும் மறக்காதீர்கள். உங்களுடைய ஆதரவு எனக்கு உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தரும். நன்றி, வணக்கம்.